மதுரையில் இயங்கி வரும் இலங்கையைச் சேர்ந்த தம்ரோ பர்னிச்சர் நிறுவனத்தின் மீது பொருளாதாரத்தை விதிக்க கோரி முற்றுகை போராட்டம். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சுட்டுக் கொல்லப்படுவதைக் கண்டித்தும் இலங்கை நிறுவனமான தம்ரோ பர்னிச்சர் நிறுவனம் உட்பட இந்தியாவில் இயங்கி வரும் இலங்கையைச் சேர்ந்த நிறுவனங்கள் மீது பொருளாதாரத் தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி மதுரை அண்ணாநகர் பகுதியில் உள்ள தம்ரோ நிறுவன கிளை எதிரே ஆதித்தமிழர் கட்சித் தலைவர் ஜக்கையன், மாவட்டச் செயலாளர் சந்தரு, மே பதினேழு இயக்கம் திருமுருகன் காந்தி, தமிழ் புலிகள் கட்சி, எஸ்டிபி ஆகிய கட்சிகள் இணைந்து தம்ரோ நிறுவனத்தின் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டு மீனவர்களை படுகொலை செய்து வரும் இலங்கை அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எண்ணூற்றி ஐம்பது மீனவர்களை, எண்ணூற்றி ஐம்பது தமிழ் மீனவர்களை படுகொலை செய்த கொலை குற்றவாளியான
செய்கின்ற இலங்கை அரசுக்கு துணை போகின்ற இந்திய அரசை கண்டித்து, ஒன்றிய அரசை கண்டித்து இந்த முற்றுகை போராட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது. குறிப்பாக சிங்கள அந்த அமைப்பினுடைய ஒரு நிறுவனமான டம்ரோ பர்னிச்சர் என்று சொல்லக்கூடிய அவருடைய வர்த்தகத்தை இந்தியா பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி இந்த போராட்டம் என்பது அறிவிக்கப்படுகிறது. தமிழகத்தில் ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இந்த போராட்டம் நடைபெற்றிருந்தாலும் இன்றைக்கு மதுரையில இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்திய அரசு நட்பு நாடு என்கிற பட்டியலில் இருந்து இலங்கையை நீக்க வேண்டும். அதே போல தமிழ் மா தமிழ் மீனவர்கள் படுகொலை செய்யப்படும் பொழுது இந்திய அரசு, மோடி அரசு மௌனம் காக்கிறது. தமிழக சட்டப்பேரவையில பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகும் கூட இலங்கை மீதான பொருளாதார தடை இன்னும் வரவில்லை. இந்த அரசு முழுக்க முழுக்க தமிழ் மீனவர்களுக்கு வஞ்சகம் செய்து வருகிறது. இதுவரைக்கும் எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் படுகொலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆனால் அந்த மீனவர்களுடைய அந்த உயிருக்கு எந்த விதமான இழப்பீடும் இல்லை, எந்த விதமான நியாயம் இல்லை. இந்த அரசு முழுக்க முழுக்க இலங்கை அரசுக்கு சாதகமாக இருந்து ஏற்கனவே ஈழத் தமிழ் மக்களை கொன்றொழிப்பதற்கு எப்படி உடந்தையாக இருந்ததோ அதே போல இன்றைக்கு தமிழ் மீனவர்களை கொன்றொழிப்பதற்கு இந்த அரசு உறுதுணையாக சென்று கொண்டிருக்கிறது, ஒன்றிய அரசு. ஆகவே இந்த மோடி அரசு இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும். இலங்கை அரசுடைய அல்லது இலங்கை நாட்டை சேர்ந்த எந்த கம்பெனியும் தமிழ்நாட்டில இந்தியாவில வணிகம் செய்யக்கூடாது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த போராட்டம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இது வரக்கூடிய காலங்களில் தொடரும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் எட்நூத்தி ஐம்பது பேர் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையினுடைய ராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இதுவரைக்கும் இலங்கை ராணுவத்தின் மீது ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படல. ஒரு இலங்கை ராணுவத்தினர் கூட இந்த கொலைக்காக கைது செய்யப்படவோ விசாரிக்கப்படவோ இல்லை. இது போன்ற ஒரு எட்நூறு பேருக்கும் அதிகமான ஒரு படுகொலை செய்த ஒரு ராணுவத்தின் மீது, அதுவும் அண்டை நாட்டினுடைய ராணுவத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இந்திய அரசு, மோடி அரசு இலங்கையினுடைய ராணுவத்தோடு சேர்ந்து கூட்டு பயிற்சியை மேற்கொள்கிறார்கள். இங்கே ஒரு பக்கம் படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, இந்திய குடிமக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபுறத்துல கூட்டு கடல் பயிற்சியை, ராணுவ பயிற்சியை இந்தியாவும் இலங்கையும் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது என்பதை நீண்ட காலமாக எழுப்பி வருகின்றோம். இப்படி தொடர்ச்சியாக படுகொலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கோட்டைப்பட்டினத்தை சென்ற ராஜ்கிரண் அவருடைய வாயில் உயரழுத்த பம்பை திணித்து தண்ணீரை பீச்சி அடித்து உடலை வெடிக்கை செய்து படுகொலை செய்தார்கள். மிக சித்திரவதை செய்து படுகொலை செய்தார்கள். இப்பொழுது இரண்டு மீனவர்கள் அவர்கள் சென்ற படகை மோதி மூழ்கடித்து அவர்களை காப்பாற்ற விடாமல் அவர்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். இது தொடர்கதையாகிட்டே இருக்கிறது. படகு என்பது மூழ்கி விடுகிறது. பல பல கோடிக்கணக்கான மதிப்புடைய படகுகள் சிதைவடைந்திருக்கின்றன, இலங்கை அரசினால் சேதமடையப்பட்டிருக்கின்றன. எண்பது எண்ணூத்தி ஐம்பது பேர் கொன்னதுக்கு பிறகும் கூட இலங்கை அரசு இதுவரை இந்தியாவினுடைய பிரதமர்கள் யாரும் முப்பத்தஞ்சு வருஷத்துல கண்டிக்கல. தேசபக்தியின் வியாபாரம் பேசுகின்ற, தேசபக்தியை வியாபாரம் பேசுகின்ற மோடி சர்க்கார் வீட்டுக்கு வீட்டுக்கு நாங்க இந்திய கொடி ஏத்துன்னு சொல்றாரு. இந்திய கொடி ஏத்திட்டு போற தமிழ்நாட்டு மீனவனுடைய கப்பலை தான் அடிச்சு நொறுக்குறான், தமிழ்நாட்டு மீனவனை தான் கொலை பண்றான். அப்ப கொடியை ஏத்தி வைக்கிறோம், ஆனா மீனவனை காப்பாத்துறது வக்கில்ல இந்திய அரசுக்கு என்ற ஆதங்கத்தை இச்சமயத்தில் வெளிப்படுத்துறோம். எதுக்காக நாங்க கொடி ஏத்தணும்? இந்த கொடிக்கு எந்த மரியாதையும் இலங்கை அரசு தர்றது இல்ல. வீடு வீடுக்கு நாங்க கொடி ஏத்தி வச்சுதான் நீங்க காப்பாத்திடுவீங்களா? அப்ப நாங்க என்ன கேட்க விரும்புகிறோம்னா, இலங்கை அரசின் மீது ஒரு வழக்கு கூட பதிவு செய்யல. ஆனால் குஜராத்திலிருந்து சென்ற மீனவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் மாதம் படுகொலை செய்யப்பட்ட போது உடனடியாக கொலை வழக்கு பதிவு செஞ்சாங்க. பாகிஸ்தான் தூதரை கூப்பிட்டு கண்டிச்சாங்க. மோடி ட்விட்டர்ல பொங்குனார், ஒரு கோபாவேசமா பொங்குனார். அப்ப குஜராத் மீனவன்னா ஒரு கணக்கு, தமிழ்நாட்டு மீனவனா வேற கணக்காது. தமிழ்நாட்டு மீனவனுடைய உயிரும் உடமையும் வந்து பொருட்டு இல்லையா? தமிழ்நாடு மீனவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறோமா என்கின்ற கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மீனவன் கொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றான். இதுக்கு காவல்துறையும் கொலை வழக்க பதிவு செய்யல. அந்த குடும்பத்தினர் கொலை வழக்க பதிவு செய்துன்னு சொல்லிட்டு அவங்க புகார் கொடுத்த போது இது இலங்கை பகுதியில் நடந்திருக்கிறது என்று தட்டி கழித்திருக்கிறார்கள்.
இந்த கொலை இலங்கை பகுதியில் நடந்தது என்று தமிழ்நாடு காவல்துறை எப்படி முடிவுக்கு வந்தது என்ற கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். நாங்க வந்து ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டரை சந்தித்த பொழுது இதே கேள்வி எழுப்பினோம். அவர் பதில் சொல்லல, காவல்துறை ஆணையாளர் பதில் சொல்லல. இலங்கை கடற்பகுதியில் தான் இந்த கொலை நடந்தது என்று தமிழ்நாடு காவல்துறை எப்படி உறுதி செய்கிறது? தமிழ்நாடு காவல்துறை இலங்கைக்கு ஆதரவாக நடந்து கொண்டிருக்கிறதா நாங்க பாக்குறோம். இப்ப பல வேறு வழக்கு பிரிவுகள்லாம் இருக்கிறது. ஒரு வழக்கை பதிவு செய்யுங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. இலங்கை அரசு வந்து நீதிமன்றத்தை சொல்லட்டும், அது இலங்கை கடற்பகுதியில் நடந்தது என்று. இலங்கை கடற்பகுதியில ஒரு கொலை நடந்தா இலங்கை அரசு கொலை வழக்கு பதிவு செய்யாதா? பதிவு செய்ய மாட்டாங்களா? அது கொலை கிடையாதா? அப்ப கொலை எங்க நடந்தாலும் கொலைதான். ஏன் இலங்கை அரசு கொலை பதிவு செய்யலன்னு கேட்கறதுக்கு முடியாம நம்ம மீனவர்கள் விரட்டுறாங்க. இப்படி வழக்கு பதிவு செய்யாததுனால அந்த மீனவனுக்கும் உரிய இழப்பீடு கிடைக்கிறது இல்ல. அந்த படகுகள் சேதம் அடைந்தால் அதற்குரிய இழப்பீடும் இன்சூரன்ஸ் கிடைக்கிறது இல்ல. இப்படி மொத்தமாக நாங்களை வஞ்சித்திருக்கக்கூடிய நிலையில தான் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துகின்றோம். சிங்களவனுடைய கடை தம்ரோ பர்னிச்சர் என்கின்ற கடை தமிழ்நாட்டில் நாற்பதுக்கும் அதிகமாக இருக்கிறது. பல நூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் மீனவர்கள் சில ஆயிரம் ரூபாய் மதிப்புடைய மீன் பிடிக்க பிடிப்பதற்காக படுகொலை செய்கின்ற இலங்கை அரசை பார்த்து நாங்க கேட்கிறோம், தமிழ்நாட்டுல நீ கடை திறந்து வச்சு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் சம்பாதிக்கிற, நாங்க தமிழக தொந்தரவு பண்ணல. ஆனா எங்க மீனவன் மீன் பிடிச்சா உனக்கு வந்து அவ்வளவு நஷ்டம் ஆயிருதா? எங்களுடைய மீனவனுடைய உயிர் வந்து உங்களுக்கு அவ்வளவு தூரம் விலை மதிப்பு இல்லாத போயிருதா? இதற்கு பிறகு நீ வந்து தங்க எங்களுடைய மீனவன் மீது துன்புறுத்தலை செஞ்சுட்டு இருந்தேன்னா உங்களுடைய கடைகள், வணிக நிறுவனங்கள் தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்படும். நாங்க வந்து வலுக்கட்டாயமா ஒன்ன மாதிரி வன்முறையை பயன்படுத்த போறதில்லை. தமிழர்கள் நிராகரிக்கிறோம், புறக்கணிக்கிறோம் முடிவு எடுத்துட்டோம்னா உன் கடை நீ வியாபாரம் பண்ண முடியாது. ஆனா உனக்கு எது வேணும்னு முடிவு பண்ணிக்கோ. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டு மீனவன் மீது இனிமேல கை வைக்கிறதா இருந்ததுனால் உன்னுடைய கடைகள் ஒவ்வொன்றாக இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படும். உன் தொழிற்சாலைகள் இங்கதான் இருக்குது, பலவேறு தொழிற்சாலைகள் இருக்குது, பல முதலீடுகள் இங்க இருக்கிறது. அதையெல்லாம் பேசணும். இப்ப ரணில் விக்ரமசிங்கே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு, தமிழ்நாட்டில் ஒன் ட்ரில்லியன் எக்கானமி இருக்கிறது, அதை சென்று நீங்கள் வணிகம் செய்யுங்கள் என்று சிங்களவரிடத்துல தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு செல்லுங்க என்று ரணில் விக்ரமசிங்கே பேசுறதா கேட்டிருக்கோம். ரணில் விக்ரமசிங்கே அவர்களே, எங்கள் மீனவனை அடித்து துன்புறுத்தி கொலை செய்து விட்டு தமிழ்நாட்டில் வியாபாரம் செஞ்சதெல்லாம் நினைச்சு பாத்துறாதீங்க. நாங்கள் அவ்வளவு மான ரோசம் கெட்டவங்க கிடையாது. எங்கள் மீனவன் மீது கை வச்சா உங்களோட வியாபாரம் இங்க நடக்காது. ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுக்கின்றோம், எங்களுடைய மீனவனை கொலை செய்து விட்டு தமிழ்நாட்டில் வணிகம் செய்து விடலாம் என்று கனவு கண்டு விடாதீர்கள். அது ஒரு காலத்தும் நடக்காது. இங்க இருக்கிற அமைப்புகள் கேட்கின்றோம். தமிழ்நாடு முதல்வருக்கும் இச்சமயத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இவ்வளவு எட்நூத்தி ஐம்பது படுகொலைக்கும் கொலை வழக்கு பதிவு செய்யல, குறைந்தபட்சம் இச்சமயத்திலாவது நீங்கள் கொலை வழக்கை பதிவு செய்ய வேண்டும். அதிகாரிகள் இதற்கு ஆதரவாக இல்லை என்றாலும் நீங்கள் சமூக நீதி அரசை முன்வைக்கக்கூடிய நீங்கள் இந்த உத்தரவிட்டு இந்த படுகொலைக்கு ஒரு கொலை வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் சமயத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நீதிமன்றத்தை நாடுவதற்காக நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். நீதிமன்றத்தின் வழியாக உத்தரவு பெறுவதற்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசு தாமாகவே வழக்கு பதிவு செய்வது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.